கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிடாதிருக்க வேண்டுமென்றால், நம்மை கரம் பற்றி நடத்த வேண்டுமென்றால், நாம் கூப்பிடுகிற சத்தம் தேவனுடைய செவிகளில் ஏற வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு செவி கொடுக்கிறவராகவே இருக்கிறார். ஆபத்து நேரிடுகிற சமயங்களிலே, நாம் செய்வதறியாது திகைக்கிற நேரங்களிலே நாம் கர்த்தரை தேடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். செவி கொடுக்கிறதோடு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் அவர் வாசம் பண்ணுகிறவராகவே இருக்கிறார். நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிற கர்த்தரை நீங்கள் நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அநேக சூழ்நிலையின் மத்தியிலே நாம் மனிதர்களை நோக்கி பார்க்கிறோம், மனிதர்களை தேடி போகிறோம். ஆனால் நம் நடுவிலே இருக்கிற தேவனை நாம் மறந்து போய்விடுகிறோம். தேவன் சொல்கிறார், என்னை விருதாவாய் தேடுங்கள் என்று நான் யாக்கோப்பின் சன்னதிக்கு சொன்னதில்லை என்று. ஆகவே நாம் தேடுகிற எல்லா விஷயங்களிலும் தேவன் உங்களுக்கு அவர் செவி கொடுத்து உங்களுடைய குறைகளை எல்லாம் நிறைவாக்குகிறவராகவே இருக்கிறார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு கூட அவர் ஆகாரம் கொடுக்கிற தேவன். என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்கிறார். நாம் தேவனை தேடுகிற நேரமெல்லாம் அவர் நமக்கு தென்படுகிறவராகவே இருக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தை தேடுகிறவர்களாய் அவருடைய சன்னிதானத்திலே நின்று நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் சொல்லும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செவி கொடுத்து உங்களை கைவிடாத நல்ல தேவனாகவே உங்களோடு கூட இருப்பார். அநேக நேரங்களிலே நாம் அறியாத பாதைகளின் வழியாய், நாம் தெரியாத வழிகளின் வழியாய் தேவன் நம்மை நடத்தி கொண்டு போகிறார். நாம் ஒன்று நினைக்கும் பொழுது தேவன் நம்மை ஒருபுறமாய் அழைத்து செல்லும் பொழுது தேவன் அதற்கு பின்பாக நடப்பது என்ன என்பது நாம் அறியாமல் இருந்தாலும் கூட தேவன் நேர்த்தியாய் நம்மை நடத்தி கொண்டு செல்கிறார். அதே தான் ஏசாயா நாற்பத்தி இரண்டு பதினெட்டிலே வாசிக்கிறோம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளிலே அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவாராம். இந்த காரியங்களை எல்லாம் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் நடத்தி வருகிற பாதைகளுக்காய் நீங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ஏனென்றால் தேவன் நடத்தி வருகிற பாதைகளிலே நீங்கள் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடையலாம். இருளான பகுதிகளை எல்லாம் தேவன் இந்த நாளிலே வெளிச்சமாய் மாற்றப் போகிறார். கோணலான எல்லா பாதைகளையும் எல்லா வழிகளையும் தேவன் இந்த நாளிலே செவ்வைப்படுத்த விரும்புகிறார். இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து உங்களை கைவிடாதிருப்பேன் என்று தேவன் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். ஆகவே உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிற தேவன், உங்களோடு கூட இருக்கிற தேவன், உங்கள் சத்தத்தை கேட்கிற தேவன், நீங்கள் தேடும் பொழுது உங்களை கைவிடாதபடி உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அருள் செய்வதற்கு அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை கைவிடாதபடி முற்றுமுடிய பாதுகாக்க போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, அவர்கள் கூப்பிடுகிற எல்லா நேரங்களிலும் நீர் அவர்களுக்கு செவி கொடுப்பீராக. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை கைவிடாதபடி இம்மட்டும் பாதுகாத்து நடத்தின தேவன் இனிமேலும் கரம் பிடித்து கூட இருந்து விசாரித்து நீர் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இருளான எல்லா பகுதிகளிலும் இந்த நாளில வெளிச்சம் உண்டாகட்டும். கோணலானவைகளை நேராக்குகிற தேவன், கரடானவைகளை சமமாக்குகிற தேவன் நீர் கூட இருந்து நடத்துவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரமை தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் செவி கொடுத்து நடத்தும், கூட இருந்து நடத்தும், பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.